இதுல வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், இது வந்து ஒரு தங்க சுரங்கம்னு சொன்னேன். அதுல ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன், மூணு நிமிஷம் ஆகும். ஏன்னா இங்க நேராக நீங்க பார்க்கலாம். பிராக்டிகல் மேன் என்ன தெரியுமா? அது சின்ன ஆலம்பாடின்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு கிராமம். அங்கே ஒரு ஐயப்ப பூஜை.
இதை கொஞ்சம் கேளுங்க,
சாமி இதை கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
ஏன்னா இங்க நேரா நிரூபிக்க முடியும். இப்போ பகவான் இருக்கிறான்றதை பத்தி நிரூபிக்க முடியும்.
சொல்லுங்க சாமி.
அப்ப ஒரு பள்ளிக்கூடம், அது ஒரே கட்டடம் தான், அது உள்ள இது கிடையாது, அறைகள் கிடையாது. அது ஒரு ரெண்டு மூணு இதுவா இவங்களே தடுத்து வச்சிருந்தாங்க.
கிருஷ்ணன்
அதில் தான் ஐயப்பனுக்கு பூஜை. அது பல வருஷம் ஆயிடுச்சு. ஐயப்ப பூஜை அங்கதான் அடியன் தான் போட்டு ஏற்பாடு பண்ணேன். காத்தாலேருந்து மழை, அதனால அது ரெண்டு கதவு தான் அது போட்டுது. ஜன்னல் பூரா மூட்டாங்க, நாலு ஜன்னல் நாலு மூட்டாங்க. ஒரே ஒரு வழி உள்ள போட்டுது. இந்தாண்ட பக்கம் சமையல், ஒரு ஜன்னல் பக்கம் இந்த கட்டடத்துல இந்த கதவு பக்கத்துல சமையல் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரே ஒரு வழி போட்டு அதான் போட்டு வரதுக்கு. புலி வாகனம் ஜோடனம் பண்ணி அது மேல பகவானை இது பண்ணி பண்ணிக்கிறாங்க. நான் சாயங்காலம் ஏழு மணிக்கு போனேன். இன்னும் கூட இப்போ எதுவும் முடியல, எல்லாம் முடிச்சுட்டாங்க. பூஜை ஆரம்பம். அதில் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருக்கும் சுவாமிகள் எல்லாம் உட்காந்து ஒரே ஹால் தான். அப்போ வந்து செங்கல்பட்டுலேருந்து ஒரு இந்த அட்டைப்பேட்டி, இந்த லக்ஸு இதெல்லாம் போட்டு பேக் பண்ணி வருது அட்டைப்பேட்டி. அந்த அட்டைப்பேட்டியில இந்த விபூதி, குங்குமம், நெய் இதெல்லாம் எடுத்துன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன அட்டைப்பேட்டி. அந்த அட்டைப்பேட்டி என் பக்கத்துல தான் இருக்குது. எல்லாம் பூஜை பண்ணாங்க. ராத்திரி ஒரு மணி, மழை விடலை. அந்த பாட்டு பெண்கள்லாம் சுவாமிகள்லாம் பண்ணாங்க, எல்லாம் எல்லாம் சாப்பிட்டாங்க. அங்கேயே பட்டு நான் மழை விடாதனால ஒரே ஒரு வழிதான் அந்த இதுக்கு, அந்த ப பள்ளிக்கூடத்துக்கு வரத்துக்கு. ஒரு மணி ஆயிடுச்சு, மழை நின்றுச்சு. அப்புறம் எங்கள் அன்பர் ஒருத்தரோட சேர்ந்து சாலவாக்கம்னு ஒரு மூணு கிலோமீட்டர்ல இருக்கு, அங்கே வந்துட்டேன். காலம்பர நாலு மணிக்கு வண்டி அதை போட்டு காஞ்சிபுரம் வந்து அங்கேருந்து ஆஃபீஸ் போயிடும் ஏழு மணிக்கு. இதே மணின்னு இதே மணின்னு தான் பொழுது வண்டிது. அங்கே பக்தர்கள் ஒரு பத்து பேர் இருந்தாங்க. இந்த சாமான்கள்லாம் இருக்குது இல்லையா, மிச்சம் நெய், மிச்சம் விபூதி, மிச்சம் இது, இந்த இதெல்லாம் எடுத்து அதில் போட்டுங்க டப்பாவில். அதை அடுத்து தூக்கின்னு அவங்க ஊருக்கு வந்தாங்க. ஒரு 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 பரலாங்க தூரம், அது ஒரு ஆலமரம். அங்கே வச்சுக்கின்னு ஒவ்வொன்றா ஏலம் போடுறாங்க. விபூதி பேக்கெட் ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, அந்த குங்குமம் மிச்சம் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அந்த ஒவ்வொன்றா ஏலம் போட்டுக்கிறாங்க. அடுத்தது பார்த்தா கொஞ்சம் சுலபமாக வர்ற மாதிரி இல்லை. உள்ளேருந்து எடுத்தாக்கா பெரிய நல்ல பாம்பு வந்து நிற்கிது.
பக்கத்திலேயே எல்லாம் இந்த ஐயப்பா ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பான்னு ஜம்முன்னு அந்த படத்தை எடுத்து காமிச்சது. கீழே இறங்கிச்சு போயிடுச்சு. அது எட்டவர் எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்க, பக்கத்திலேயே பாம்பை பூச்சி தூங்கினவர் தேவராஜ் இவர் தான்.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
இவர்
சுவாமியே சரணப்பா.
எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் வச்சது. ஒண்ணுமே இல்லை, அது யாரையும் ஒண்ணும் பண்ணல. அதோட ரெண்டாவது அது யாருக்கெல்லாம் படி இது வரைக்கும் பார்த்தவங்க இல்லை. அது அந்த பாம்பு நேற்று கூட பார்த்தோம் அங்கே இருக்குது, இது வரைக்கும் இல்லை. இவங்களுக்கு பகவான் வந்து அந்த ரூபத்துல காட்டுவார். இவர் கையெழுத்து அதை தூங்கினார், அவர் எப்படி இருப்பாருன்னு பாருங்க, எப்படி இருக்கணும்னு பாருங்க. எத்தனையோ அதிகமான படிப்பு இல்லாதவர்கள், தத்துவமசி தெரியாதவர்கள் இந்த ஒரு இதை இவர் பார்க்கணும். இவர் இங்க வந்து இந்த அதனால தான் உங்களுக்கு இவ்வளவு சொல்லுவாங்க. தங்கச் சுரங்கம், உங்களுக்கு எவ்வளவு தங்கம் வேணுமோ வெட்டி எடுத்துங்க, எவ்வளவு நீங்க தானம் பண்ணி எவ்வளவு போறீங்களோ அவ்வளவு உங்களுக்கே நல்லது. ஏன் தத்துவமசின்ற தியரி பிரகாரம் அப்படிதானே சார்?
அம்மா உண்மை.
அதனால அப்படி ஒரு புண்ணியமான நீங்க இங்க பாக்குறீங்க. அப்படி ஒண்ணு. அவங்க பக்கத்திலேயே பாலேஸ்வரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வெகுகாலம் பசங்கள்ல ஒருத்தர் ரமேஷன் பேர் அவங்க. அவங்க அக்காவுக்கு அவரே பெரியவர், அவங்க அக்காவுக்கு பசங்க இல்லை. இந்த எலுமிச்சம்பழமும் விபூதி தான் கொடுத்தாங்க ஐயப்பனுக்கு. அடுத்த வருஷம் அவங்களுக்கு பசங்க ரொம்ப ஏஜ்டு. கற்பகத்தில் அது மாதிரி எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருக்கு. எத்தனையோ பேருக்கு வயதானவர்கள்லாம் பணம் கட்டிருக்கு. இந்த உங்க இதுலயே ஆபீசரா ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு வெகு காலம் பொறுத்த பசங்க கட்டுது. அதுக்கு ஆதாரம் வந்து ராணியை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அவங்க தான் எட்டுன்னு வந்தாங்க, ரொம்ப நாளா பசங்க இல்லைன்னு. அவங்க பார்த்தா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் போது அவர்களுக்கும் பசங்க. அதனாலதான் தங்க சுரங்கம். உங்களுக்கு எவ்வளவு தங்கம் வேணும்னாலும் வெட்டி ஏற்றுங்க. ம்.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.